தஆலா அன்ஹு அவர்கள் மீது எந்த அளவிற்கு நேசம் கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிற சமயத்தில் நபியவர்களுடைய இரண்டு மகள்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கொடுத்து திருமணம் முடித்து கொடுத்தார்கள். முதலாவதாக ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி மக மகள், அவர்களுக்கு அவர்களை திருமணம் முடித்து கொடுத்தார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு. அவர்கள் சிறிது காலம் வாழ்ந்தார்கள். அதற்கு முன்பதாக வஃபாத்தாகிவிட்டார்கள் பத்ருடைய போர்க்களத்திற்கு முன்பால். இரண்டாவதாக உம்மு குல்சும் என்கின்ற தன்னுடைய இரண்டாவது மகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத்னா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இரண்டாவது இரண்டாவது மகளையும் கொடுக்கின்றார்கள். அவர்களும் சிறிது காலத்திற்கு பின்பதாக இறந்து விடுகின்றார்கள். இப்படியாக இரண்டு மகள்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கொடுத்து இருந்தார்கள் என்றால் அது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மட்டும் அவர்கள் மட்டும்தான். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உஸ்மானுக்கு இன்னும் குழந்தைகள் இடத்தில் பெண் பிள்ளைகள் இருந்தால் அதையும் நான் என்ன செய்திருப்பேன், உஸ்மானுக்கு நான் என்ன செய்து மனம் முடித்து கொடுத்திருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். என்றால் நபி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீது எந்த அளவிற்கு பாசமும் நேசமும் நம்பிக்கையும் வைத்திருப்பார்கள், நபியினுடைய பாசத்தை எந்த அளவிற்கு அவர்கள் வென்றிருப்பார்கள் என்று பார்க்க பார்க்க வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் லேசப்பட்டவர்கள் அல்ல. அவர்களுடைய சிறப்புகளை நாம் பார்த்தோம் என்றால், அவர்களுடைய தனிப்பட்ட சிறப்பு என்று நாம் பார்த்தோம் என்றால், அவர்களுடைய அந்த சிறப்புகளை ஒன்றை கூட நம்மளால் முழுமையாக செய்ய முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய தனிப்பட்ட சிறப்புகளில் ஒன்றை கூட நம்மளால் செய்து முடிக்க முடியாது. அவ்வளவு அவர்கள் சிறப்பிற்கு சிறப்பிற்குரியவராக இருக்கின்றார்கள். தபூக்குடைய போர்க்களம் அறிவிக்கப்பட்டு விட்டது. மிகவும் கடுமையான யுத்தம். இந்த யுத்தத்திற்கு தேவையான தளவாடங்கள், பொருட்கள் மிகவும் அதிகமாக தேவைப்படுகின்றது. அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், உங்களால் இயன்ற பொருட்களை கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அங்கு நிகழ்ந்த நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒவ்வொரு தடவையும்